அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். 12வது நூற்பா சிவஞான போதம். சிவனடியார்களும் சிவனடியார் அல்லாதவர்களுக்கும் இந்த ஜீவன் முக்த நிலையும் தாமரை இலையில் தண்ணீர் போல எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த மூன்று வேளை சாப்பிட்ற சாப்பாடு கூட அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அடியார்கள் எதிர்பார்ப்பதில்லை. அடியார்கள் என்பவர்கள் தான தர்மத்தை எதிர்பார்ப்பவர் கிடையாது. அவர்கள் ஒருத்தர்கிட்ட போய் கை நீட்ட மாட்டாங்க, ஒருத்தர்கிட்ட காசு கேட்க மாட்டாங்க, ஒருத்தர்கிட்ட உணவு கேட்க மாட்டார்கள். ஜீவன் முக்தி நிலை வந்து நிறையா சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழனிமலை கிரிவலத்திலையும் திருவண்ணாமலை கிரிவலத்திலையும் இருக்கிற சித்தர்கள் வந்து அப்படியே படுத்திருப்பாங்க. யாராவது ஒருத்தங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தா மட்டும் சாப்பிட கூட மாட்டாங்க, நிமிந்து கூட பார்க்கறதில்ல. அப்படியே நிமிந்து பார்த்தாலும் பேசுறதில்ல. யாரோ ஒருவர் கொடுத்த சாப்பாடை தான் சாப்பிடுவாங்க, மற்றபடி மற்றவங்க கொடுக்கறத சாப்பிட்றதில்ல. அவர் எதையும் வாங்கிக்கிறதில்ல. யாராவது ஒருத்தர் டீ வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க அப்படின்ற இந்த நிலையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த முக்தி நிலை அடைந்தவர்கள் சகலமும் இறைவன் பால் ஒப்படைத்து விடுவார்கள். அவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் தாமரை இலை மேல் தண்ணீர் போல தான் இருப்பாங்க. இந்த உலக வாழ்க்கையை அவர்களை பொறுத்தவரையும் அவர்கள் தாமரை இலையில் இருக்கிற தண்ணீர் போல தான், ஒட்டவே மாட்டாங்க. இலையில கடைசி வரையும் ஒட்டாமல் உருண்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க இந்த உணவை எதிர்பார்க்க மாட்டார்கள், இந்த உடலை பாரமாக நினைப்பார்கள். எது நடக்கிறதோ அது இறைவன் பால். நம்ம திருவோடுல ஒருத்தர் காசு போடுறாரு, அதை வச்சு நீ நம்மளுக்கு உணவு சாப்பிட போகிறோம் அப்படின்னா அது இறைவன் கொடுத்தது. அப்படி இறைவன் கொடுக்க நினைச்சா நம்மளுக்கு கொடுப்பார், இல்லைன்னா கொடுக்க மாட்டார். அப்போ இறைவன் கொடுக்கலனாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா இறைவன் என்னுள் இருக்கிறதும் இறைவனே, சகலமும் இறைவனே அப்படின்றார். ஆனால் இதர தான தர்மம் கேட்கக்கூடியவர்கள், ஜீவன் முக்தி நிலையில் இல்லாதவர்கள், மாயா பிடியில் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிறவங்க தான் ஆன்மீகத்தில் இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி கேட்பார்கள். தானம் வேண்டும், எனக்கு உணவு வேண்டும், எனக்கு இது வேண்டும், தானம் கொடுங்கன்னு கேட்பாங்க. இவர்களுக்கு இருக்கக்கூடிய விளக்கம், அவர்கள் தாமரை இலையில் தண்ணீர் போல் இருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லா இலையிலையும் ஒட்டக்கூடிய தண்ணீர் போல் இருப்பார்கள். ஜீவன் முக்தர்கள் என்ற சொல்லக்கூடிய அணைந்தோர் கூடக்கூடிய அணைந்தோர் என்று சொல்லக்கூடிய விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் இந்த நிலையில மட்டும்தான் இருப்பார்கள். மேலும் இந்த முந்தைய விஷயத்துல நாம் பார்த்தது எல்லாமே திரும்ப என்னென்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, அது எல்லாமே இந்த அணைந்தோர் விளக்கத்திலையும் வச்சு கோரிலேட்டட் பண்ணி நம்ம பார்க்கும்போது பதி பசு பாசம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் தெளிவு பெற்றிருக்கின்றோம். மும்மலங்களை பற்றி தெளிவு பெற்றிருக்கின்றோம். ஆணவம், கண்மம், மாயை, இது எதுவுமே இல்லைன்னா இதில் ஒட்டக்கூடாது. இது ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா இறைவன் பால் போயிடணும் உடனே.
ஆன்மாக்களின் இயல்பு அதை எதை சார்ந்த வண்ணமாகும்ன்ற விஷயமும், ஆன்மா மும்மலங்களிலிருந்து நீங்கி சிவமாக மாறி எல்லாம் சிவம் என்று நிஷ்டையில் இருக்கிற வரைக்கும் நாம் முந்தைய இதில் பார்த்துருக்கோம். அந்த அன்பினாலே ஆழ்ந்து கிடப்பது அன்பே சிவம்னு சொன்னாங்க. நிட்டை என்பது சிவமாகவே இருப்பது, ஆழ்ந்து கிடப்பது. இன்னும் உடலோடு இருக்கின்றோம் என்ற மட்டும்தான் நமக்கு இப்போ கர்ம. கடைசி கர்ம நிலை என்னன்னா இந்த உடலோடு. இந்த உடல் இருக்கும்போது மற்ற எல்லாமும் திரும்பி நம்ம கூட வந்துடும். மாயையில் நம்ம மாற்றுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த உடலையும் பொருட்படுத்தாது. எப்போல்லாம் ஆணவம் நமக்குள்ள ஒரு எண்ணமோ சொல்லோ செயலோ ஏற்படும் போது அது நிகழ்கால வினையை ஏற்படுத்தி விடாமல் இருப்பதற்காக உடனடியாக எல்லாம் இறைவன், என்னுள் இருந்து செய்வதும் இறைவன், என்னுள் இருந்து செய்ய வைப்பதும் இறைவன், அனைத்தும் அவனையே சாரும் அப்படின்ற நிலைக்கு நாம் உடனடியாக ஜம்ப் பண்ணி போயிடணும். அப்படி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப மாயையில் மாட்டிடுவோம். மாயை நம்மை விடுவிக்கும் போது தான் வெளியே வருவோம். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டால், இந்த மும்மலங்கள் நீங்கிருச்சுன்னு தாங்க முன்னாடி எல்லாத்துலேயுமே படிச்சிட்டோம். இது இன்னும் கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் இருக்குன்றீங்களே, கொஞ்சம் இது வந்து நம்மளை பிடிக்கும் பிடிக்குன்றீங்களே, அதுக்கு என்னங்க பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு சித்தர் மெய்கண்ட நாயரும் சித்தர்களும் கூறக்கூடிய விளக்கம் என்னென்னா, மல வாசனை அப்படின்றாங்க. மல வாசனை எப்பேற்பட்டது அப்படின்னா, ஒரு பெருங்காய டப்பால இருந்து பெருங்காயத்தை நாம் எடுத்து பயன்படுத்திட்டோம்னா அந்த டப்பாவில் வந்து பெருங்காயம் வாசனை போகவே போகாது. அதை கழுவி சுத்தம் பண்ணி இது பண்ணுற வரைக்கும் போகவே போகாது. அதே போல தான் நம்மிடையும் நம்ம அந்த வாசனை என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் மும்மலங்களை நாம் பிரிச்சுட்டு ஆன்மா எதை சார்ந்திருக்கிறதோ அதன் வண்ணமாகவே மாறும். நான் சிவனடியாராக இருப்பேன், சிவனே சர்வம் என இருப்பேன், எல்லாம் அவன் செயல் என இருப்பேன், நிஷ்டையில் இருப்பேன், என்னிலிருந்து செய்வதும் சிவனே, செய்ய வைக்கிறதும் சிவனே, எல்லா வழிமுறையும் தெரிஞ்சு நான் யோகத்தில் உட்கார்ந்திருப்பேன், வாசியோகம் பண்ணுவேன், தியானம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணாலும் மல வாசனை என்பது இந்த உடல் இருக்க வரையும் இருக்கும். இந்த உடலோடு ஒட்டி கொண்டு இருக்கும். அந்த ஒட்டி கொண்டு இருப்பது எட்டி பார்க்காமல் பார்த்து கொள்ள வேண்டியதுதான் இனி இருக்க வேண்டிய செய்ய வேண்டிய வேலை, இனி இருக்க வேண்டிய கடமையே அதுதான். நாமெல்லாம் மும்மலங்கள் நீங்காத ஆன்மாக்கள் தான். மும்மலங்கள் இப்போ இதை வச்சு பார்க்கும்போது மும்மலங்கள் நமக்கு நீங்கலை. மும்மலங்கள் நீங்கினவங்க தான் தாமரை இலை மேல் இருந்து பயிற்சி பண்ணி தண்ணீர் போல் இருந்து பயிற்சி பண்ணி இறைவன் அடைவாங்க. நாம் மும்மலங்கள் நீங்கிருச்சான்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு இல்லையா? உடல் இருக்கிறதாலையும் சில கர்ம வினை இருக்கிறதாலையும் இருக்கிறது இல்லையா? அப்போ அதுக்கேற்றா போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ நிகழ்கால வினைகளை நாம் செய்து விடக்கூடாது. நிகழ்கால வினைகளை நாம் செய்து விடக்கூடாது. நமக்குள்ள அகங்காரம் எழுறப்பெல்லாம் நாம் பதியே துணை. அது இந்த சித்தர்கள் வாக்கியத்திலையும் நாயன்மார்கள் வாக்கியத்திலையும் சொல்கிற மாதிரி பதியே நீயே கதியே என இருக்க வேண்டும். பதியே நீயே கதி அப்படின்னு இருக்கணும். இந்த வாழ்வியலில் நமக்கு என்னென்னலாம் வருமோ, புதுவிதமான இச்சைகள்லாம் வருது, புதுசாக ஏதோ தோணுது. இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் மறந்துருப்போம்.
இந்த மாதிரிலாம் ஆசைப்படக்கூடாதுங்க அப்படின்னு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் திரும்ப எதையாவது ஒன்று பார்த்து ஒரு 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 வாசனை வெளியே வருது அப்படின்னா அதை உடனே இறைவா அப்படின்னு சொல்லி இறைவன் பால் மனதை செலுத்தி நாம் அந்த வாசனையில் மாட்டக்கூடாது. இது வந்து வேத உபநிஷங்கள்லையும் இதுக்கு பேர் வாசனை தான். அப்போ நமக்கு எப்படி இந்த ஐம்புலன்களால் உணரக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் சரி, ஆசைகளால் வரக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் சரி, திரும்பவும் எது வந்தாலும் திரும்பின எது எப்படி அப்படின்னா, இந்த ஆமை மோதிரம்லாம் போடுவாங்க. ஆமை இன்னும் ராசி, பயங்கரமான ராசிலாம் கூட்டம். ராசியெல்லாம் ஒன்றும் கொட்ட போகிறது கிடையாது. அது ஒரு எடுத்துக்காட்டு. என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு கழுதைக்கு சொல்கிறாங்க இல்லையா, எண்ணங்களை சுற்றி பார்த்தால் யோகம் தானாக வரும். அது மாதிரி ஆமை அப்படின்றது வந்து நீரில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். ஆனால் அது நீரில் வாழறப்ப அதுக்கு ஆபத்தே கிடையாது. இதுதான் நம்ம இருக்கக்கூடிய நிலை. இந்த ஆமையை பற்றி அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்றதை சொல்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.